வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க அப்படிம்பாங்க. என்னது புரியலையே அப்படின்னாக்க, அதோ போறான் பாரு, அவ பெரிய நடனமணி, அவ பின்னால போறானே, ஆ அவன் தான் கூஜா அப்படிம்பாங்க. ஏன் கூஜா அப்படின்னா என்ன அப்படின்னு நமக்கு சட்டுன்னு இப்பெல்லாம் சொன்னீங்கன்னாக்கா so what what is Kooja அப்படின்னு. இல்லை இல்லை, கூஜாங்கிறவன் என்னைக்கும் அவங்களுக்கு எடுபிடி மாதிரி. இந்த கூஜால இருக்கிற தண்ணியே வச்சுட்டு அவங்க அப்படி திரும்பி பார்த்தா தண்ணி கொடுக்கணும். கூஜானால அவருக்கு ஜால்ரா போடக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். ஆனா இந்த கூஜா இல்லாமல் யாருமே வெளியூர் போனதில்லை. இப்பெல்லாம் நீங்க நாங்க ட்ரெயின்ல போயிட்டோம், எங்களுக்கு அங்கேயே சாப்பாடு கொடுத்துட்டாங்க, அங்கேயே சாப்பிட்டோம், அங்கேயே தூங்கினோம் அப்படியெல்லாம் சொல்றாங்கல்ல. அப்பெல்லாம் ஒரு ஊரை விட்டு ஒரு ஊர் போறாங்க அப்படின்னாக்கா மெத்த கட்டுற கயிறுன்னு ஒண்ணு உண்டு. ஸ்கிப்பிங் ரோப் இருக்கு இல்லையா, அதுல ஒரு வளையம் மட்டும் அதே மாதிரி மரத்திலேயே தான் இருக்கும். இப்ப நம்ம எல்லாம் ஊருக்கு போறோம்ப்பா அப்படின்னாக்கா உடனே மெத்த கட்டணும். மெத்தைன்னா ரெண்டு ஜமக்காடத்தை போட்டு அதுல ரெண்டு தலகாணியை வச்சு நல்லா ஓரத்தை இப்படி மடிச்சுட்டு சுத்துவாங்க. சுத்திட்டு இந்த கயறால கட்டி, அது இந்த மரக்கட்டை இருக்கு இல்லையா, அதுதான் கைப்பிடி. ஸோ படுக்க ரெடி ஆயிடும். பொட்டி, ஆஹ் இந்த அந்த ரங்கு பொட்டி எடும்பாங்க, ட்ரங்க் பொட்டிங்கிறத ரங்கு பொட்டிம்பாங்க. அது பச்சை கலர்ல இருக்கும், ரோஜா பூவெல்லாம் டிசைன்லாம் போட்டிருக்கும், இல்லை வெறும் பிளெயினாகவும் இருக்கும். அதுல பொட்டி கிட்டி நமக்கு தேவையான சாமான் துணி மணி எல்லாத்தையும் இப்ப மாதிரி அயன் பண்ணி இது என் துணி அப்படியெல்லாம் இல்லை, டேய் உன் துணியை கொண்டால எல்லாத்தையும் அப்படியே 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 வச்சு ஒருத்தன் ஏறி உக்காந்து அந்த டப்பாவை மூடிடுவான். ஏன்னா அவ்வளோ எல்லாம் அடைச்சிக்கிட்டு ஒரு பொட்டி, அப்புறம் ஒரு படுக்கை, ஒரு பையில நம்ம யார் வீட்டுக்கு போறோமோ காலி கையா போக மாட்டோம், இல்லை அவங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற ஹோட்டல்ல போய் எதையோ வாங்கிட்டு போக மாட்டோம். இங்க இருந்தே மாவுருண்டை, தேங்குழல், முறுக்கு ஏதோ ஒண்ணு வீட்டுல செய்வாங்க. செஞ்சு எடுத்துக்கிட்டு போய் அந்த கூஜாவை முதல்ல புளி போட்டு தேய் அப்படிம்பாங்க. வெங்கல கூஜாவா இருந்தா முதல்ல தேய்ம்பாங்க. ரொம்ப பணக்கார வீட்டுல முந்திரி கூஜா வெள்ளியில இருக்கும். அந்த வெள்ளியில இருந்தாக்கா பயந்துகிட்டே இருக்கணும். முக்காவாசி வெங்கல கூஜா பெருசா இருக்கும், அதுலதான் தண்ணி குடிக்கணும். வழியில எங்கேயும் வேற எங்கேயுமே தண்ணி குடிக்க கூடாது. அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல குழா இருந்தா கூட அதுல பிடிக்க மாட்டாங்க, இவங்களே தண்ணி எடுத்துட்டு போவாங்க. அந்த கூஜாவுக்கு ஒரு தனி மகிமை. இப்ப நம்ம இன்னொரு ஊருக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த போர்ட்டர்கிட்ட இந்த கூஜாவை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த கூஜா ஆவி வந்தது, அவங்க பாட்டி காலத்துல இருந்து இருந்ததுங்கிறதுக்காக அந்த கூஜாவை நீ எடுக்க வேண்டாம்ப்பா, நாங்க எடுத்துக்கிறோம் அப்படிம்பாங்க. இந்த கூஜாவுக்கு ஒரு தனி சிறப்பு. காரணம், அதுக்கு மேல ஒரு பிடி இருக்கும். அந்த கூஜாவோட ஷேப் ரொம்ப அழகா இருக்கும், நிறைய தண்ணி பிடிக்கும். அது உள்ளுக்குள்ள ரெண்டு டம்ளர் போடலாம்.
ரெண்டு டம்ளர் போட்டு அப்புறம் இதே டம்ளரை தான் போய் ஸ்டேஷன்ல ஏதாவது வாங்கணும்னாக்கா அந்த காஃபி எல்லாம் அவங்க கொடுக்குற டம்ளர்ல குடிக்க மாட்டாங்க. இந்த டம்ளரை எடுத்துட்டு போய் அந்த கூஜா டம்ளர் அதோட மூடி, ஆனா அது கால்ல கீழ விழுந்ததுன்னா தொலைஞ்சோம், ஒரு ஒரு பத்து நாளைக்கு விண் விண் விண்கும். இதே இந்த கூஜாவை மேலதான் வச்சுட்டு படுப்பாங்க, ஏன்னா எவனானு எடுத்துன்னு போயிடுவான் அப்படின்னுட்டு அந்த கூஜாவை மேல வைப்பாங்க. ஒரு தடவை ஒரு தாத்தா சொன்னாரு, ஏன் அந்த கூஜாவை பூரா மூடிடாதடா, ஏன் அப்படின்னு கேட்டா, எவனானு எடுக்க வந்தான்னா அது டொங்குன்னு கீழே விழும், நம்ம முழிச்சுக்கலான்னு. இப்படியெல்லாம் இது அந்த காலத்து ஜோக்கு. ஆனா நினைச்சு பார்த்தா திருடர்கள் இன்னைக்கு மட்டும் இல்ல, அன்னைக்கே கூஜா திருடன் கூடவா இருந்திருக்கான் இருந்திருக்கானே. ஆக மொத்தம் அந்த கூஜானால பெட்டி, படுக்கை, பிரயாணம், மாவுருண்டை, தேங்குழல். என் மனம் எங்கேயோ சிறகடிச்சு பறந்துருச்சு கூஜாவோட. கண்ணனை பத்தி சொல்ற போது கதை என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கோபி ஸ்திரீயெல்லாம் எங்க வீட்டுல உரியில பிரிமனையில வச்சிருந்தேன், காரக்கடலை வச்சிருந்தேன், பலகாரம்லாம் செஞ்சு ஒரு உரியில கட்டிட்டு இன்னொரு உரியில தயிர், பால், வெண்ணெய் எல்லாத்தையும் வச்சிருந்தேன். இந்த கிருஷ்ணா எல்லாரையும் அழைச்சுக்கிட்டு வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டு போட்டு அந்த தொப்புரி எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டு போயிட்டான் அப்படிம்பாங்க. அது அந்த காலம், கிருஷ்ணர் உரியிலிருந்து வெண்ணெயை திருடினார்னுட்டு. அதுக்கப்புறம் எங்க காலத்துல கூட இந்த உரிங்கிறது மேலேந்து கட்டப்பட்டிருக்கும். இன்னைக்கு எறும்பு கிரும்பெல்லாம் வராம நம்ம மருந்து போடுறோமே, அதெல்லாம் வேண்டாம். இந்த மேலேந்து கட்டி இருக்கிறதுல உரியில தயிர் இருக்கும், வெண்ணெய் இருக்கும். ஏன்னா ஒரே நாளைக்கு வெண்ணெயை காய்ச்சிட மாட்டாங்க. அப்ப ஃப்ரிட்ஜெல்லாம் கிடையாது, ஒரு வீட்லயும் ரெஃப்ரிஜிரேட்டர்லாம் கிடையாது. இந்த வெண்ணெயை வேற அடுக்கி வச்சிருப்பாங்க. வெண்ணெய், தயிர் இதெல்லாம் உரியில இருக்கும். இந்த உரியில பட்சணம் பலகாரம் எல்லாம் இருக்கும். இந்த உரிங்கிறது இப்ப மறந்து போன விஷயம். அதுல பிரிமனைன்னு ஒண்ணு வச்சிருப்பான். அந்த பிரிமனைங்கிறது வந்து பட்டிக்காட்டு பக்கத்துல இருக்கிறவங்க வக்கியோல நல்லா முறுக்கி அழகா பிரிமனை பண்ணிடுவாங்க. ஒரு பானை இப்ப வீட்டு வாசல்ல இப்ப ஆடி மாசமா எல்லாருக்கும் கூழ் ஊத்துறோம், இல்ல நீர் மோர் கொடுக்குறோம், பானகம் கொடுக்குறோம் அப்படின்னாக்கா அந்த பிரிமனையை டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சு கொண்டு வந்து வச்சிருவாங்க. ஒரு பெரிய பானையில இதெல்லாம் வச்சு கொடுக்கறதுக்கு அது உட்காருவதற்கு வசதியா இருக்கு. இல்லாட்டா பானை ஆடும் இல்ல. அந்த பிரிமனை ரொம்ப அழகு. அந்த பிரிமனையை வச்சுட்டு தான் அந்த உரியில எல்லாத்தையும் அடுக்குவாங்க. இது நார்ல செய்யப்பட்டிருக்கும். அது பார்த்தா எப்படி இருக்கும்னு உங்களுக்கு சொல்லணும் தெரியுமா? டெனிகாய்ட் அப்படிம்பீங்களே, ரிங் விளையாடுறதும்பீங்களே, டெனிகாய்ட், அந்த ஒரு ஒரு வட்டம் போல இருக்கும். அப்புறமாவே இன்னொன்னு சொல்லுவாங்க, ஏய் இந்த பிரிமனை மாதிரி கொண்டை போட்டுட்டு இருந்தாங்களேன்னு. மிஸ்ஸியம்மால சாவித்திரி அம்மா ஒரு கொண்டை போட்டிருப்பாங்க, அது பேரு பிரிமனை கொண்டைன்னு பேரு. அதுவும் உங்களுக்கெல்லாம் மறந்து போயிருக்கு, எனக்கு ஞாபகம் வந்ததுனால. வாராயோ வெண்ணிலாவே அந்த படத்துல அவங்க போட்டிருக்கிறது தான் பிரிமனை கொண்டை. அது ஒரு ஒரு பிரிமனை மாதிரி வச்சு ஒரு கொண்டை போட்டிருப்பாங்க. ஸோ பிரிமனைனாக்கா அதான் சொன்னேனே, ஒரு விஷயத்த சொல்லிட்டா மனம் எங்கெங்கோ அலப்பாஞ்சு ஓடுது. வீட்டுல என்னெல்லாம் பாத்திரம் இருக்கும் அந்த காலத்துல?
கொஞ்சம் யோஜனை பண்ணி பாருங்க. இப்ப இந்த கா இந்த காட்டாறு அடிச்சுன்னு போனதுல எல்லாம் போய் இப்ப இன்னைக்கு என்ன நிக்குது? எல்லார் வீட்லயும் ஒரு பிளாஸ்டிக் டப்பா அழகா அடுக்கியிருப்பாங்க. அதுவும் பிளாஸ்டிக், அடுத்ததும் பிளாஸ்டிக், இதுவும் பிளாஸ்டிக், சாப்பிட்றது பீங்கான் கப்பு. அப்ப நம்மளுடைய உலோக பொருட்கள் எல்லாம் எங்க போச்சு? காட்டாறு அடிச்சுன்னு போச்சு. அப்பெல்லாம் எப்படி இருக்கும்னு கேட்டா, ஒரு வீடு அப்படின்னாக்கா வெள்ளி பாத்திரம் பூஜைகளுக்கு மட்டும், பூஜைகளுக்கு பயன்படுறாப்புல வெள்ளி பாத்திரம், அதை நித்தியப்படிக்க எடுத்து புழங்க மாட்டாங்க. ஆனால் வீட்டுல இருக்கிற தலைவர் ஆண் பிள்ளைகள் சாப்பிடுவதற்காக வெள்ளித்தட்டு வச்சிருப்பாங்க. சாப்பாடு மட்டும் வெள்ளித்தட்டுல சாப்பிட்டா நல்லா ஆயுசு நல்லா இருக்கலாம் அப்படிம்பாங்க. ரொம்ப செல்வந்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சவரனை அந்த வெள்ளித்தட்டுல நடுப்புற வச்சிருப்பாங்க. அந்த வீட்டு மாப்பிள்ளைக்கு அந்த வீட்டு ஆளுக்கெல்லாம். ஏன்னு கேட்டாக்கா, அந்த தங்கமும் வெள்ளியும் கலந்து அதுல சுட சுட சாதத்தை போட்டு நெய்யை ஊத்தி அவன் பருப்பை போட்டு அவன் சாப்பிட்டான்னா நல்லா இருப்பான் அப்படிங்கிறதுக்காக. தங்கமும் வெள்ளியும் புழங்கி கொண்டிருந்த நாடா இது, நம்ம வீடா அப்படின்லாம் இப்ப தோணுது இல்ல. அப்ப வெள்ளி பாத்திரம் பூஜை இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களுக்கு. வெண்கல பாத்திரம் இல்லாத வீடே கிடையாது. வெண்கல பானை, வெண்கல உருளி. உருளி அப்படின்னாக்கா, உருளிங்கிற வார்த்தை கேரளாலையும் சொல்றாங்க. அங்க அந்த வெண்கல உருளினாக்கா இப்படி புரியும் உங்களுக்கு. இப்ப எல்லார் வீட்லயும் அடுப்புல வைக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு கேஸ் ஆச்சுன்னாக்கா ஒரு ஃபுல் கேஸ் ஆயிடும். அவ்வளோ கனமா இருக்கும் அந்த பாத்திரம். அதுல இப்ப தண்ணி ரொப்பி ரோஜா பூ அந்த பூ எல்லாத்தையும் பூவை பிரிச்சு போடுறாங்க. எல்லா ஹோட்டல்ஸ்லயும் வச்சிருக்காங்க. அதுதான் உருளி. ஆனா அந்த காலத்துல உருளியை அடுப்புல வச்சாச்சுன்னா அதிகமா அது அப்புறம் அடுப்பு எரிய வேண்டாம். அது ஹீட் மட்டும் ஆயிடுச்சுன்னா அதுல கேசரியோ அல்வாவோ திரட்டுப்பாலோ கிண்டினால் அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். அதுக்கு தான் அந்த வெண்கல உருளி ரொம்ப விசேஷம். யாரானு கொஞ்சம் கிண்ணுன்னு அந்த வீட்டு குழந்தை இருந்துச்சுன்னா ஆசையா குழந்தைய தூக்கிடுவாங்க. தூக்கிட்டு ரொம்ப நல்லா இருக்கான், ரொம்ப அழகா இருக்கான் அந்த குழந்தை, இதான் திருப்பி குடிச்சிட்டு அப்பா வெண்கல உருளி மாதிரி கனக்கறான் அப்படிம்பாங்க. உருளி மாதிரி கனத்துதுன்னா என்ன பண்றது அந்த குழந்தைய? சோ வெண்கல உருளி. அதுக்கப்புறமா இரும்பு பாத்திரங்கள், இரும்பு சட்டின்னு உண்டு. இலுப்பச்சட்டி அப்படிம்பாங்க. இரும்பு சட்டி தான் அது. இரும்புல தான் தோசை திருப்பி இருக்கும். ஏன்னா அந்த இரும்பு சேரணும்னுட்டு. இதுல தோசை வாக்குற பொழுது ஒரு எல்லாமா வந்து உட்காரும் குழந்தைங்கள்லாம். எனக்கு எனக்கு தான் முதல்ல அப்படிம்பாங்க. ஆனா வாக்குறவங்க எப்படி தெரியுமா சொல்லுவாங்க, முட்டாளுக்கு தான் முதல் தோசை அப்படிம்பாங்க. உடனே எனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம் அவனுக்கு போடு இவனுக்கு போடும்பாங்க. அது என்ன தெரியுமா, அது அதுக்கு உள்ள விஷயம் என்னன்னு கேட்டாக்க, இரும்பு எப்பொழுதுமே எப்படிதான் தேய்ச்சாலும் துரு பிடிக்கும்.
இந்த முதல் தோசை வாக்கும்போது ஒன்றும் ரொம்ப பெருசா மாவு ஊத்திட மாட்டாங்க, கொஞ்சமா விட்டு அதை கண்ணா பின்னான்னு தேய்ச்சி விட்டுருவாங்க. அந்த முதல் தோசையில இதுல இருக்கிற துரு, இந்த இரும்போட இதெல்லாம் எடுத்துருவாங்க, அதை காக்காக்கு போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வாக்குறது தான் பிள்ளைங்களுக்கு கொடுப்பாங்க. எனக்கு முதல் தோசைன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. முட்டாளுக்கு முதல் தோசைன்னு சொன்னா ஒரு குழந்தையும் வரமாட்டான். இதுல இருக்கிற துரு எடுக்கணும்டா, அதுக்கப்புறமா தான் உனக்கு தோசைன்னு சொன்னா அந்த குழந்தைக்கு புரியுமா? எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. இரும்பு பாத்திரம், இரும்பு சட்டி, இரும்பு வானாயில தான் பொரியல் செய்வாங்க. சில சில பாத்திரங்கள்லாம் பித்தளையில வச்சா கச்சி போயிடும் அப்படிம்பாங்க. கச்சி போயிடும்னாக்கா இப்ப பாலை வந்து ஒரு பித்தளை பாத்திரத்திலேயோ வைக்க முடியாது. அந்த பால் பச்சையா பசுமை நிறம் அடைஞ்சிரும், விஷம். அதே ஈர நல்ல ஈயம் பூசி இருந்ததுன்னா அதுல காய்ச்சலாம். ஸோ இது இதெல்லாம் பார்த்தாங்க எல்லாரும். இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்ப்பா, ஈயம் பூசணுங்கிறாங்க, இரும்புங்கிறாங்க, அது பித்தளைங்கிறாங்க, இது வெங்கலங்கிறாங்க, எல்லாத்துக்கும் புளிய போட்டு தேய்க்கணும், யார்கிட்ட போய் புளி வாங்குறது, இதெல்லாம் கஷ்டம் அப்படின்னு தான் அதுக்கப்புறமா ஒரு சகாப்தம் வந்தது. என்ன? Ever silver. என்னுடைய பாட்டி விளையாட்டா சொல்லுவாங்க, அவனுக்கு என்ன மரியாதை, எவன் சில்வன்னு சொல்ல, எதுக்கு எவர் சில்வருங்கிற அப்படிம்பாங்க, ஜோக்கா சொல்லுவாங்க. அந்த எவர் சில்வர் வந்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய மாற்றம். இந்த பித்தளை அண்டா குண்டா வெங்கல பாத்திரம் எல்லாமே அட்டத்திலையும் பரன்லையும் அடுக்கி வைக்கப்பட்டு ஒரே பள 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 பளவென்று எவர் சில்வர் தான் பா அது வந்தது. அந்த எவர் சில்வர் இன்றளவும் இருக்கு. ஆனா அதுக்கப்புறம்தான் அது கூட வேண்டாமே, அதை விட ஈஸியா வாஷ் பண்ணக்கூடிய என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லாமே பிளாஸ்டிக் யுகமாக இருக்கு. நாளைக்கு இன்னும் என்ன மாறுமோ அது தெரியாது. அடுப்புல எத்தனை வகை பாத்தீங்களா? இப்ப இருக்கிறதும் இரும்பு அடுப்பு தான். நம்ம வீட்டுல எல்லாம் இப்ப கேஸோட வச்சிருக்கிறதும் இரும்பு அடுப்பு தான். ஆனா அந்த காலத்துல இரும்பு அடுப்புன்னே ஒண்ணு உண்டு. அது எப்படி இருக்கும்னு கேட்டாக்க, ஒரு சிலிண்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுல இந்த பக்கம் கட் பண்ணிட்டா இப்படி வட்டமா இருக்கும், இந்த பக்கம் ஒண்ணுமே இருக்காது. ஆனா இதுக்கு ரெண்டு கால் இருக்கும், அந்த பக்கம் ஒரு கால், மூணு கால் இருக்கும். சிலிண்டர் பாதி கால் பாகம் உடைச்சிருக்கும். இதை வச்சு இதுலதான் விறக வச்சு இதுக்கு மேல அண்ட பெரிய பாத்திரங்களை வைப்பாங்க. அது இரும்பு அடுப்பு. அதுவும் ரொம்ப ஒரு மங்களகரமா நினைப்பாங்க. ஏன்னா வீட்டுல இரும்பு அடுப்பு கூடவா இல்ல அப்படிம்பாங்க. கும்மிட்டி அடுப்பு பத்தி கூட சொல்ல மாட்டாங்க, இரும்பு அடுப்பு கூடவா இல்ல அந்த வீட்டுல, பாவம் அப்படிம்பாங்க. இரும்பு அடுப்புங்கிறது இன்னைக்கு மறந்து போனா கூட அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா தப்பு இல்லைல்ல. பெரிய பெரிய அண்டாலாம் வச்சு சமைக்கணும்னா இரும்பு அடுப்பு. தோசைக்கல்லு, ஆப்பக்கல்லு எல்லாம் இருக்கும். எல்லாமே இரும்புல வார்ப்புல செஞ்சதா இருக்கும். இதுல அந்த காலத்துல அந்த தோசைக்கல்லு எவ்வளவு கனமா இருக்கும் தெரியுமா? நம்ம இப்ப இன்னைக்கெல்லாம் தூக்குறோமே அப்படியே கோட்டடெல்லாம் அப்படியே ஃபெதர் மாதிரி இருக்கே, அப்படி இல்லை, நல்ல கனமா இருக்கும். அதுல ரெண்டு வகை இருக்கும் தோசைக்கல்லுல. ஒண்ணு வந்து மேல வந்து சமமா இருக்கும், அடியில இப்படி இருக்கும். அதுலதான் அடையெல்லாம் வாப்பாங்க. அடை வாக்குறதுக்கு அது அடைக்கல்லு. தோசைக்கல்லுங்கிறது லேசா குழிஞ்சிருக்கும். இப்ப வந்து நீங்க ரோட்ல எல்லாம் தோசை போடுறாங்க, அவங்க நீளமா இரும்புல ஒரு பலகை மாதிரி போட்டு அதுல தோசை வாக்குறாங்க. அப்படி இருக்காது. தோசைக்கு எப்போதும் நடுவுல லேசா குழிஞ்சிருக்கும், அது பேர் தோசைக்கல்லு. ஆனா அடக்கல்லெல்லாம் மேல சமமா இருக்கும், கீழே கனமா இருக்கும். இப்படியெல்லாம் ஏன் வச்சாங்கன்னு கேட்டா ஒரு ஒரு உணவு பொருள் ஒரு ஒரு மாதிரி அதை சமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த சின்ன சின்ன வேரியேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா இருந்தது. எனக்கு இப்ப இதெல்லாம் சொல்ற பொழுது இன்னைக்கு தோசைக்கல் எல்லாமே உருமாறி விட்டது. எப்படி நாம வந்து புடவை, பாவாடை சட்டை, தாவணி, பஃப் ஸ்லீவு இதெல்லாம் போட்டு ஒரு காலத்துல வாழ்ந்தோம். ஆறு கஜம் புடவை, ஒன்பது கஜம் புடவை, பின்கோசம் புடவைன்னு இதெல்லாம் கட்டினது போக கடைசியில இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை. தலையை விரிச்சு போட்டுட்டு எல்லாரும் முழங்கால் கிழிஞ்ச ஒரு ஜீன்ஸும் ஒரு டிஷர்ட்டும் போட்டுட்டு பெண்கள் போறாங்க. ஆஹ் லெகின்ஸ்னு ஒரு கன்றாவியை மாட்டிக்கிறாங்க. நம்ம இதெல்லாம் வந்து ஒன்றும் சொல்லக்கூடிய அளவுல இல்லை. ஏன்னா இந்த காலம் என்னும் காட்டாறு கரைமீறி போய் பல விஷயங்களை அடிச்சுட்டு போற போது பல புதிய விஷயங்களும் வருது. அதையும் நம்ம ஏத்துக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதையும் சொல்றேன். அந்த காலத்துல நான் ஏன் அந்த காலம்னே ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு கேட்டாக்கா, இன்னைக்கு லூஃபா அப்படின்னு ஒண்ணு ஒரு பெரிய ஹோட்டல்ல குளிக்கிறதுக்கு special loofah is kept for you அப்படிங்கிறான். நானும் என்னமோ லூஃபா அப்படின்னாக்கா என்னன்னு நினைச்சேன். அது ஏதோ கடல்ல கிடைக்கக்கூடிய ஒரு இதுன்னு அவன் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கான். அதுக்கு ஒரு நோட் போட்டு. கடைசியில பார்த்தா நம்ம ஊர்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பீர்க்கங்கா கொடி இருக்கும், பீர் பீத்த படல் அப்படிம்பாங்க, பீர்க்கை படல், அவரை கொடிக்கு பந்தல், பாத்தீங்களா? இப்போ ஒன்னொன்னுக்கு இப்ப சொரைக்காய வந்து ஆஹ் வீட்டு கூரை மேலே ஏத்தி விட்டுருவாங்க. அது இவ்வளோ பெருசா இருந்தா கூட அது மேலே ஏறி உட்காந்துருக்கும். பூசணிக்காயெல்லாம் அந்த கூரை பொத்து போயிடும், அதனால அது கீழே விட்டுருவாங்க. பீர்க்கங்காய்க்கு படல், புடலங்காய், அவரைக்காய் அதுக்கெல்லாம் வந்து பந்தல் போட்டு விடுவாங்க, இப்படியே பறிக்கலாம். ஆனா இந்த பீர்க்கங்காங்கிறது மட்டும் படல் அப்படின்னா என்னது அது? அந்த வீடு பீத்த படல் மாதிரி இருக்கு. பீத்த படல் அப்படின்னாக்கா பீர்க்கங்காய் படல் அகலமா இருக்கும், அப்படியே படந்துகிட்டே போகும். அதுல பீர்க்கங்காய் பறிக்கிற போது பறிச்சிடலாம், பறிக்காம விட்டுட்டாங்கன்னா முத்தி போயிடும். முத்தி போனா என்ன பண்ணுவாங்க, அதை நல்லா காய விட்டுருவாங்க. காஞ்ச பிறகு அதை தண்ணியில ஊற போட்டு இந்த மேல இருக்கிற தோலெல்லாம் எடுத்துருவாங்க. எடுத்தாங்கன்னா உள்ளுக்குள்ள அப்படியே கூடு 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 கூடா இருக்கும் அந்த பீர்க்கங்காயோடைய நரம்பு இல்ல. இப்ப நம்ம சில சமயம் பீர்க்கங்காய் முத்தி போய் சமையல் பண்ணோம்னாக்கா அந்த கூட்டுல அந்த நார் கிடைக்கும். இளம் பீர்க்கங்காயில சா சாப்பிட்றது வேற மாதிரி, கொஞ்சம் முத்தி போச்சுன்னா நார் கிடைக்கும். அந்த நாரெல்லாம் ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சு அதுதான் இவன் சொல்ற லூஃபா. கடைசியில பார்த்தாக்கா அட போங்கப்பா, இது எங்க ஊர் மளிகை கடையில நாடார் கடையெல்லாம் அப்படியே குடு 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 குடா கட்டி தொங்க விட்டுருப்பான். அப்புறம் அந்த குழந்தைங்கள்லாம் கண்ணா அப்படின்னா மண்ணிலெல்லாம் விளையாடிட்டு வந்த பிறகு இதுங்களெல்லாம் கொல்லை பக்கத்துல கிணத்தங்கரையில உட்கார வச்சு முதுகுல நல்லா அரப்பு பொடியை தேய்ச்சி இந்த பீர்க்கங்கூடை வச்சு தேய்ப்பாங்க. பா அட்டு தேர் இழுத்துட்டு வந்தவன் மாதிரின்னு போட்டு அத்தான அழுக்கும் போகும். கால் இந்த கால் விரல் இடுக்கெல்லாம் அழுக்கு இருக்கும்ல, இந்த இந்த பீர்க்கங்கூடு போட்டு தேய்ச்சா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா இது ஸ்கின்னுக்கு எந்த விதத்திலையும் கெடுதல் பண்ணாது, ஏன்னா இயற்கையோடு இணைந்தது. அதுதான் அந்த பீர்க்கங்கூடு. கடையில இன்னைக்கும் கிடைக்குது, நீங்க கூட வாங்கி தேய்ச்சிக்கலாம், நல்லா தான் இருக்கும், சுகமா தான் இருக்கும். பேசுற போது சமையலுக்கு நான் சமையல் செஞ்சா வாசனையே அடிக்கலையே அப்படின்னு கேட்டாக்கா எங்கேயோ ஊஞ்சல்ல உட்காந்துருக்கிற பாட்டி பதில் சொல்லும். என்ன தெரியுமா, ஒரு ஆர்க்கு ஆஹ் கருவேப்பிலைய இது பண்ணி அதை அப்படியே பொரிக்கிற போது போடு ஒரு ஆர்க்கு அப்படிம்பாங்க. ஆர்க் ஆர்க்குன்னா என்ன அப்படின்னா, ஏ ஒரு ஆர்க்குடி அப்படிம்பாங்க. அந்த ஆர்க்குங்கிறது ஒரு குச்சி, அதுல இங்கே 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 அந்த ஒரு ஆர்க்குல கருவேப்பிலை எவ்வளோ இருக்கும், அதுதான் இந்த ஒரு மயில் தோகை மாதிரி ஒரு ஆர்க். அதையே ஈர்க்கும்பாங்க. ஈர்க்கு எடுத்து தொன்னை செய்யலாம்பாங்க. ஆர்க்குன்னா வளையக்கூடிய விஷயம். இப்ப கருவேப்பிலை ஆஹ் அந்த ஆர்க்கு இருக்குல்ல, அதை நீங்க உடைக்க முடியாது, அப்படியே வளையும். கிள்ளி நாள் ஒழிய அது உடைக்க முடியாது, அது ஆர்க்கு. ஈர்க்குங்கிறது விளக்கமாறுலாம் இருக்கும்ல குச்சி, தென்னங்குச்சி, அது அது என்ன ஆகும், உடைக்க முடியும். ஆர்க்குன்னா உடைக்க முடியாது, ஈர்க்குன்னா உடைக்கலாம். இந்த உடைச்சதை வச்சு இலையெல்லாம் தைப்பாங்க. இந்த பாதாம் இலையெல்லாம் கூட கீழே விழுந்ததை கூட எடுத்துட்டு வந்து கழுவிட்டு இந்த இவ்வளோண்டு சின்ன சின்ன ஆர்க்கை வச்சுட்டு அது ஒரு கோலம் மாதிரி இது இப்படி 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 ஒரு அஞ்சாறு தையல் இலைன்னு சொல்லுவாங்க. ஏ அப்பெல்லாம் டிஃபன்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு வாழை மரத்து இலையெல்லாம் எப்போதும் பறிக்க மாட்டாங்க. இந்த தையல் இலை இருக்கும், அதுல காஞ்சது கூட இருக்கும், அதெல்லாம் வச்சுதான் சாப்பிடுவாங்க. அதுக்கு இந்த ஈர்க்கு. சரி, ஈர்க்கெல்லாம் வச்சு சாப்பிட்றோமே உள்ள போயிடாதான, போகாது. ஏன் தெரியுமா? இந்த இலையோட பின்னி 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 அது அப்படியெல்லாம் வெளியில வராது, நம்மளை எந்த விதத்திலையும் பாதிக்காது. இயற்கை, அந்த சூழல், அந்த சமையல், அந்த சாப்பாடு, ஆர்க்கு ஈர்க்கு, இதெல்லாம் ஏதோ ஏதோ யுகத்துல பேசுற பேச்சு மாதிரி இருந்தா கூட இன்னைக்கு சொல்லும் பொழுது அந்த சுவை மட்டும் மாறவே இல்லை. ஊர்ல கிராம வீட்டுல அந்த பையன் அப்பதான் தலையை எடுத்திருப்பான், லேசா மீசையெல்லாம் முளைச்சிருக்கும். அவன் வந்து ஆஹ் நான் காலேஜுக்கெல்லாம் வெளியூர்ல போய் படிக்கணும், என்ன என்ன நீங்க இன்னும் பச்சை குழந்தையாவே ட்ரீட் பண்றீங்க, எனக்கு காசெல்லாம் ஒண்ணுமே தரது இல்லை. எல்லா வீட்லயும் எல்லாரும் இந்த பாக்கெட் மணி இன்னைக்கெல்லாம் கொடுக்குறோமே அதெல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. காசுங்கிறத ரொம்ப கெட்டியா வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப இந்த மாதிரியான வெடலை பசங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னா அப்பா தரமாட்டார், தாத்தா தரமாட்டார், பாட்டி தரமாட்டார். அம்மா மட்டும் என்ன பண்ணுவாங்க, ஏண்டா என்னடா எரவாணத்துலயா முளைக்குது பணம் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எரவாணம் இரவாணம் அப்படின்னா இறங்குகின்ற அந்த இடம். இப்போ ஒரு ஓட்டு வீடு இருக்கு பாருங்க, உள்ள நுழைஞ்ச உடனேவே அந்த ஓடு இறங்குற இடத்துல நிறைய விட்டம் கட்டையெல்லாம் இருக்கும்ல, அதுல சில சமயம் ஆஹ் கடிதாசை கூட சொருகி வைப்பாங்க. அது ஒரு அவனுக்கு சூட்சமா சொல்றதுக்காக, ஏண்டா பணம் வந்து இரவாணத்துல முளைக்குதுன்னா என்ன அர்த்தம்னா, இரவாணத்துல ஒரு அஞ்சு ரூபா வச்சிருக்கேன் எடுத்துட்டு போடான்னு அர்த்தம். ஓட்டு இடுக்குல இருக்கிற கட்டைக்கு தான் அதை இரவாணம் அப்படின்னு பேரு. இரவாணத்துல சொருகி வச்சிருக்கேன் அப்படின்னு சில விஷயத்த சொல்லுவாங்க, அதுல இருக்கு பாரு அப்படின்னுட்டு. அது கைக்கா அப்படி சட்டுன்னு எடுத்து எடுத்துடலாம். அந்த இரவாணம்ங்கிற வார்த்தை இன்னைக்கு பட்டிக்காட்டுல இருக்காங்கிறது தெரியல. ஏன்னா நாம இப்ப பட்டிக்காட்டுல போய் அந்த பழைய பேச்செல்லாம் பேசுனாக்கா இதெல்லாம் ஒண்ணுமே புரியலீங்க எங்களுக்கு, நீங்க என்ன சொல்றீங்கன்னு தெரியல அப்படிங்கிறாங்க. ஏன்னா வழக்கொழிந்து போய் விட்டது அதெல்லாம். அதுக்கு மேல ஒரு கல்யாண வீடு அல்லது ஒரு பெரிய மாளிகை இருந்துச்சுனாக்கா அங்க உக்ரான அறைன்னு ஒண்ணு உண்டு. உக்ரானம் அறை அப்படின்னாக்கா அது அப்புறமா வர நம்ம மக்கள்ல ஸ்டோர் ரூம்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க ஸ்டைலா. அந்த உக்ரான அறையில இல்லாத விஷயங்களே கிடையாது. ஒரு வாழைத்தார் தொங்கும், அதுல வாழைப்பழம் பழுத்துக்கிட்டு இருக்கும். ஆனா நல்லா பழுத்தது கை கிட்ட இருந்ததுன்னா போக வர பிள்ளைங்க பிச்சு சாப்பிட்டுக்கிட்டே போவாங்க. அதுல வாழைத்தார் தொங்கும், என்னெல்லாம் தேங்காவா அடுக்கி வச்சிருப்பாங்க. அதை பார்த்தா எப்படி இருக்கும்னா, ஒரு வீட்டுக்கு என்னெல்லாம் தேவையோ அத்தனையும் அந்த உள்ள அரிசி மூட்டை, நெல்லு மூட்டை, புளி புளியெல்லாம் அழகா ஆஹ் புளி குத்துறதும்பாங்க. அது உள்ள இருக்கிற கொட்டையெல்லாம் எடுத்துட்டு அதை உருட்டி ஒரு பெரிய பானைக்குள்ள கொஞ்சமா உப்பு போட்டு, சில பேர் நாலு அரிசியும் போடுவாங்க, அதையும் போட்டு இந்த உருண்டை உருண்டையா உருட்டின புளிய போட்டு கொஞ்சம் உப்பு அப்படி மேல தூவி அதுல அடுக்கி வச்சிருப்பாங்க. பேச்சுக்கு சொல்லுவாங்க, அவகிட்ட இருந்து ஒரு விஷயம் வந்துரும் வெளியில, புளிப்பான மாதிரி இருப்பா அப்படின்னு அசைக்கவே முடியாது. கனமா இருக்கிறதுனால அது புளிப்பானையில அது நிறைய இருக்கும். உப்பு மட்டும் வாங்குவாங்க. உப்பு வந்து வெள்ளிக்கிழமையில வாங்குவாங்க. அது என்ன வெள்ளிக்கிழமையில வாங்குறதுன்னா விசேஷம் மகாலட்சுமி அப்படின்னு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உப்பு வாங்குவாங்க. வெள்ளி செவ்வாயில வீட்டுல இருக்கிற வெள்ளையான பொருட்கள் எதையும் தரமாட்டாங்க. விளக்கு வச்ச உடனே மோர் தரமாட்டாங்க, உப்பு தரமாட்டாங்க. பேர் சொல்லாத்து அப்படிங்கிறாங்க, உப்பைய பேர் சொல்லாத்துது அப்படிங்கிறாங்க. சுண்ணாம்பையும் அப்படிதான் சொல்றாங்க. அவன் அறுத்த கைக்கு பேர் சொல்லாத்து கூட தரமாட்டானா நமக்கு என்னங்க புரியும்? இப்படியெல்லாம் பேசின காலம், இப்படியெல்லாம் வாழ்ந்த காலம், இப்படியெல்லாம் மக்கள் செழிப்பாக இருந்த காலம். இதுல நாம பார்த்த பல பொருட்கள் காற்றோடு போய்விட்டது, காட்டாற்றோடு போய்விட்டதுன்னு சொல்லலாம். ஆனா இதுல நான் ஏதான் விட்டுருந்தேன்னாக்க ஞாபகமா எனக்கு எழுதுங்க. நான் அதை பத்தி என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உங்க அத்தனை பேருக்கும் இன்னும் இந்த இந்த விஷயம் பிடிச்சிருந்ததுன்னா இன்னும் பழங்கால விஷயம் எல்லாம் உங்களோட பேசலான்னு இருக்கேன். இன்னைக்கு இது வரைக்கும் நீங்க எத்தனை பொருட்களை என்னோட சேர்ந்து ரசிச்சிருக்கீங்க இல்லையா? எனக்கு அதுல ரொம்ப சந்தோஷம். நீங்க எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும்.